Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மல்லிகை பூவையே ரெண்டு வரி வர மாதிரி ஜடைபிள் எப்படி ரெடி பண்ணதாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் கால் கட்டு மெத்தடில் தாங்க கட்ட போகிறேன். ஏதாவது ஒரு வந்து குச்சி மாதிரி இருந்தால் போதுங்க. அதாவது ஏதாவது ஒரு நாற்காலியோட கால்லையோ இல்லை இந்த மாதிரி கொக்கி மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதில் ரெண்டு பக்கமும் வந்து கயிறை விட்டு எடுத்துக்குங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே நூல் போட்டுக்குங்க. நான் உள்ள நூல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். முடிச்சு போட்டு இன்னொரு நூலை வந்து அதே அளவுக்கு அளந்துட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ பூ வைக்கும்போது எப்படி வைக்கணும்னா, இந்த மாதிரி ரெண்டு பூவாக எடுத்து நேராக வர மாதிரி வைக்கணும். அதாவது எப்போவுமே நம்ம கால் கட்டு மெத்தட் எப்படி கட்டுவோம்னா, மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வர மாதிரி வச்சு கட்டுவோங்க. அது வந்து நார்மலாக கட்டுற மெத்தடு. அப்படி இல்லாமல் ரெண்டு பூவும் மேலே பார்த்த மாதிரி கட்டணும். வைக்கும்போது அந்த ரெண்டு பூவும் ஒட்டுக்கா மேலே பார்த்த மாதிரி வச்சுட்டு அந்த நூலை எடுத்து மேலே போட்டு இப்படி உள்ளேருந்து எடுங்க. அப்போ முடிச்சு விழுந்துருங்க. இழுத்து டைட் பண்ணி விட்டுக்கலாம். பூ கட்ட தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் ஈஸியாக கட்டலாங்க. அடுத்த பூ வைக்கும்போது அதே தாங்க, படுத்த மாதிரி இல்லாமல் நல்லா ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது கொக்கியில் வந்து மாட்டி விட்டு கட்டினா மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வைக்க வருங்க. அட்டையிலையோ ஏதாவது ஒரு நோட்லேயோ வந்து நீங்கள் சுற்றி கட்டினீங்க அப்படின்னா பட்டையாக தான் வைக்க வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வராதுங்க. இந்த மாதிரி நூல் வந்து தொங்க விட்ட மாதிரி கொக்கியில் மாட்டிட்டு கட்டிக்கிங்க. இதே போல் நெருக்கமாக வச்சு கட்டிகிட்டே வரணுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ரவுண்ட் வேணுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டே கட்டிடுங்க. ஏன்னா சென்டரில் வந்து கட் பண்ண முடியாதுங்க, உதிர்ந்து போயிடும். வைக்கிற ஸ்டைல் மட்டும்தாங்க வேறு, மற்றபடி முடிச்சு எல்லாமே நார்மல் கால் கட்டு முடிச்சு தான். இப்போ லாஸ்ட்டு பூக்கு ரெண்டு முடிச்சு போட்டு கட் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க கட்டுறதுக்கு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஜடைபிள் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கும் அப்படின்னா, ரெண்டு வரிக்கு பூ வந்து மேலே மேலே வச்ச மாதிரி வருங்க. ஒரு வரி இல்லாமல் ஒரே டைமில் வந்து ரெண்டு வரிக்கு ஜடைபிள் ரெடி பண்ண மாதிரி வரும். ப்ரைடலுக்குலாம் இது வந்து கொண்டை சுற்றி வைக்கலாங்க. இல்லைன்னா இந்த ஜடையில் வந்து குட்டி குட்டியாக வந்து ரவுண்டாக வச்சுக்கலாம் ஜடைபிள்ளை மாதிரி. இதை விட சின்ன சைஸ் வேணும்னா இன்னும் ரெண்டு பூ கம்மி பண்ணிக்கோங்க. அதை விட சின்ன சைஸ்க்கு இன்னும் 4-5 பூ கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அளவு வச்சு நீங்கள் கட்டிக்கலாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.